திருக்குறள் குறள் எண் 261 முதல் 270 வரை. பால் அறத்துப்பால். இயல் துறவறவியல். அதிகாரம் தவம். குறள் 261. உற்றநோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. குறள் 262. தவமுந் தவமுடையார்க்காகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள்வது. குறள் 263. துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கொன் மற்றையவர்கள் தவம். குறள் 264. ஒன்னார் தெறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். குறள் 265. வேண்டிய வேண்டியாங்கெய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். குறள் 266. தவஞ்செய்வார் தங்கருமன் செய்வார் மற்றல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட்பட்டு. குறள் 267. சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடுந் துன்பன் சுடச்சுட நோற்கிற் பவர்க்கு. குறள் 268. தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனைய மன்னுயிரெல்லாந் தொழும். குறள் 269. கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. குறள் 270. இலர்பல ராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலாதவர்.